தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் நலன் கருதி தமிழக அரசு மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் காசநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் மதுரை மாவட்ட காசநோய் துணை இயக்குனர் ராஜசேகரன் பரிந்துரைப்படி உசிலம்பட்டி மருத்துவமனை இணை இயக்குனர் செல்வராஜ் முன்னிலையில் மருத்துவ கண்காணிப்பாளர் மணிவண்ணன் ஏற்பாட்டில் அண்ணன் சமுதாய கல்லூரி மாணவிகள், ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து காசநோய் குறித்த விழிப்புணர்வு பேரணியாக முக்கிய சாலைகளில் சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து ஊர்வலமாக சென்றனர். இதில் உசிலம்பட்டி மருத்துவமனை நிலை மருத்துவர் மாதவன், காசநோய் மருத்துவர் கார்மலின், அன்னை சமுதாய கல்லூரி முதல்வர் அமுதமுருகன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள், மருத்துவமனை பணியாளர்கள் பங்கேற்றனர். Kurichi times Usilampatti செய்திகளுக்காக சங்கர்நாத்.